எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் மட்டர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் இதில் கொஞ்சம் வேறு மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஆனியன், ஒரு தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1.5 வெங்காயம் இல்லை ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக கிரேவி செய்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போ வேறு ஜாரில் அதை மாற்றிட்டு அதே பேனில் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், ஒரு பட்டை, ஒரு தேஸ்பத்தி, இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ அது கூட வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் அப்லோட் பண்ண வீடியோ விட இந்த வீடியோவில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே டைம் டேஸ்டியாகவும் இருக்குது. பட் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலாவில் வைக்கும் போது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் அது கூட கம்பேர் பண்ணும்போது இது ஓகே தான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சாப் பண்ணி வச்ச கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு ஃபுல் கேப்சிகம் எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த கேப்சிகம் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கிரேவி நிறையா வேணும்னா மசாலாவும் நிறைய சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம அரைக்கிற அந்த வெங்காயம் தக்காளியோட குவான்டிட்டியை சொல்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சூடாகிட்டு கொதிக்க ஸ்டார்ட் ஆகட்டும். இப்போ பன்னீர் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஃப்ரோசன் பன்னீர் க்ரீன் பீஸ் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும் ஹை ஃப்ளேமில். அதுக்கப்புறமா இதை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கோகோனட் மில்க் கூட நீங்கள் அரைச்சி அதை கடைசியாக பிழிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முந்திரி கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 to 10 minutes low ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடைசியாக அதை இறக்க போகும்போது இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்பயாச்சும் நீங்களும் வந்து டைம் கம்மியாக இருக்கும் போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.